பொன்னும் பொறி விளங்காயும். ஒரு கிழவன்தான் தேடிய பணத்தினை பொன்கட்டியாக மாற்றியும் உணவுப் பொருளை தானும் உண்ணாமல் பிறர்க்கும் வழங்காமல் பொறி விளங்காயகவும் உருட்டி அடுக்கு பானை இருக்கும் இடத்தின் அடியில் புதைத்து வைத்திருந்தான். அவன் தன் பிள்ளைகளிடம் கூட இதை சொல்லி வைக்கவில்லை. சொன்னால் சொத்து பறிபோய்விடும் என்பது அவன் கருத்து. திடீரென ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டான். படுத்து விட்டான். தொண்டையும் அடைத்து விட்டது. அவனால் பேச முடியவில்லை. கடைசி காலத்தில் அதை தன் பிள்ளைகளுக்கு கொடுக்க எண்ணி அனைவரையும் கூப்பிட்டு அடுக்குப்பானை இருக்கும் இடத்தை காட்டி தன் முரல்களையும் அடுப்புக் கட்டி போல சேர்த்துக் காட்டி அங்கே இருக்கிறது போய் எடுத்துக்கொள்ளுங்கள் என சாடை காட்டினான். அவன் மக்கள் கூடி அவனுக்கு சாகப் போகிற நேரத்திலே பொறி விளங்காய் மேல் ஆசை வந்திருக்கிறது என எண்ணி அடுக்கிய பானையில் இருக்கும் பொறி விளங்காய் என்ற பலகாரத்தை எடுத்து வந்து தட்டி நசுக்கி கிழவன் வாயில் திணித்தார்கள். ஏற்கனவே அடைத்துக் கொண்டிருந்த தொண்டையில் இதுவும் சேர்ந்து அடைத்து அப்போதே உயிரும் பிரிந்து போய்விட்டது. பாவம், அவனை பொறுத்தவரையில் பொன்னும் பொறிவிளங்காயாய்ப் போயிற்று.
பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைக்கும் கேடுகெட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதான் போன பின்பு யாரே அனுபவிப்பர்? பாவிகாள் அந்த பணம் என்ற வாக்கு எவ்வளவு உண்மையாயிற்று.